அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம போன பாடத்தில் இதுவரை பார்த்தோம். இன்றைக்கி இங்கேருந்து கண்டினியூ பண்ணலாம். ஃபஸ்ட்டு இஸ்தியாத அண்ட் பஸ்மலா கொண்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நம்ம போன டாப்பிக்கில் இதுவரை முடித்தோம். இன்றைக்கி இங்கேருந்து கண்டினியூ பண்ணலாம். நான் போன டாப்பிக்லேயே சொல்லியிருப்பேன், இந்த 4 எழுத்துக்களும் அதிக வல்லினத்தன்மை கொண்ட எழுத்துக்கள்னு சொல்லியிருப்பேன். அதனால் உச்சரிக்கும் போது நல்லா வல்லினத்தன்மையோடு உச்சரிங்க. நல்லா வாய் நல்லா நிறைஞ்ச மாதிரி இருக்கும் வல்லினத்தன்மை கொண்ட எழுத்துக்களை உச்சரிக்கும் போது. அண்டு நம்ம நாவோட லாஸ்ட் பகுதி மேல் முரசை நோக்கி உயரும். வல்லினமாக உச்சரிக்கணும்னா நாவோட லாஸ்ட் பகுதியை மேல் முரசை நோக்கி உயர்த்தணும். உயர்த்தலைன்னா மெல்லினமாக தான் இருக்கும் சவுண்ட். 3 லெட்டர்ஸ் இருக்குல்ல, த, தல், தா, இந்த 3 லெட்டர்ஸுமே ஒரே இடத்துல இருந்தால் பிறக்கும். இதோட மஹ்ரஜ் பாயிண்ட் வந்து ஒன்று தான் இந்த 3 லெட்டர்ஸ்க்குமே. நுனி நாக்கு மேல் வரிசை பற்கள் இருக்குல்ல, மேல் வரிசை நடுப்பற்களுடைய வேரை தொடுறனால இந்த 3 எழுத்துக்களும் உச்சரிக்கப்படும். இப்போ இந்த 2 லெட்டருமே வந்து மெல்லின எழுத்துனால நம்ம நாவுடைய லாஸ்ட் பகுதி மேல் முரசை நோக்கி உயரலை. ஆனால் இந்த லெட்டர் வல்லின எழுத்துனால நம்ம நாவுடைய லாஸ்ட் பகுதி இருக்குல்ல, லாஸ்ட் பகுதி மேல் முரசை நோக்கி உயருதா? இந்த 2 பிக்சரையுமே பாருங்கள், 2 பிக்சர்லையுமே வேறுபடுத்தி காட்டியிருப்பாங்க. இங்கே உயரலை நாவோட லாஸ்ட் பகுதி, இங்கே உயரும். வல்லினத்தன்மை கொண்ட எழுத்துக்களை உச்சரிக்கும் போது நம்ம நாவுடைய லாஸ்ட் பகுதியை மேல்முரசு நோக்கி உயர்த்தணும். இது ரொம்ப முக்கியம். நீங்கள் உயர்த்தலைன்னா சவுண்டு உங்களுக்கு மெல்லினமாக தான் கிடைக்கும், தப்பான சவுண்டு தான் கிடைக்கும். இப்போ நீங்கள் இந்த லெட்டருக்கு நாவை மேல் நோக்கி உயர்த்தலைன்னா இதோட சவுண்டு எப்படி போகும்னா த இந்த மாதிரி போகும். ஓகேவா? அப்போ நம்மளுக்கு சவுண்டு தப்பான சவுண்ட் கிடைக்கும். அதனால் கவனத்தில் வச்சுக்கிறோங்க வல்லின எழுத்துக்களை உச்சரிக்கும் போது. நெக்ஸ்ட் என்ன லெட்டரு? வா. வா. இந்த லெட்டருமே நல்ல வல்லினத்தன்மை கொண்ட எழுத்து. இந்த எழுத்து எப்படி பிறக்குதுன்னா நம்மளுடைய நுனி நாக்கு மேல் வரிசை பல் இருக்குல்ல, மேல் வரிசையோடைய நடுப்பற்கள் இருக்குல்ல, நடுப்பற்களுடைய ஓரங்களை, அந்த கீழ் ஓரங்களை இந்த நுனி நாக்கு போய் டச் பண்ணுறதன் மூலியமாக இந்த எழுத்து வந்து பிறக்குது. ஓகேவா? இதுதான் இந்த எழுத்துடைய பிறப்பிடம். இந்த எழுத்தோடைய யார் யாரெல்லாம் சேர்ந்து வருவாங்கன்னா ஹ, வேல், வா. ஓகேவா? இந்த 3 எழுத்துக்களுமே வந்து ஒரே செட். இந்த 3 எழுத்துக்களும் ஒரே இடத்துலேருந்து தான் பிறக்கும். பட் இந்த 2 எழுத்துக்களுமே வந்து மெல்லின எழுத்துக்கள். அதனால நாவோடைய லாஸ்ட் பகுதி மேல் முரசு நோக்கி உயராது. ஆனால் இந்த எழுத்து வல்லின எழுத்துனால நம்ம நாவோடைய லாஸ்ட் பகுதி மேல் முரசு நோக்கி உயரும். வாய் நல்லா நிறைஞ்ச மாதிரி உச்சரிக்கணும். இங்கே நுனி நாக்க நீங்கள் அந்த மேல் பற்களோட கீழ் ஓரங்களை தொடலைன்னா இந்த 3 எழுத்தோட சவுண்டுமே தப்பாக தான் வரும்.
Next letter Ain Ain Ain.
ஐனோட ஸ்பெல்லிங் இங்கே பார்த்துக்கிறங்க. ஐனும் ஹாவும் தொண்டையோட எழுத்துக்கள். தொண்டையோட எந்த பகுதியிலேருந்து வருதுன்னா நடுத்தொண்டை, நம்ம தொண்டையோட நடுப்பகுதியிலேருந்து இந்த ரெண்டு எழுத்துக்களும் உச்சரிக்கப்படுது. இங்கே இப்போ நம்ம ஐனை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். ஐனோட சவுண்டுக்கு யார் காரணமாக இருக்கிறாங்கன்னா எபிக்ளாட்டிஸ். எபிக்ளாட்டிஸ்னால் இங்கே வந்து ஒரு வால் பகுதி மாதிரி கொடுத்துருக்காங்களே, இதுதான் அந்த எபிக்ளாட்டிஸ். இது வந்து நம்ம சாப்பிட்றோம்ல சாப்பாடு, சாப்பிடக்கூடிய சாப்பாடை தண்ணியை நம்மளோட சுவாச குழாயில் போய் மாட்டிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு மூடி மாதிரி செயல்படும். இது நம்ம சாப்பிடும்போது என்ன பண்ணும்னா இது வந்து அப்படியே சருகிக்கிட்டு அந்த சுவாச குழாயை போய் க்ளோஸ் பண்ணிடும், மூடிடும். மூடுறனால சாப்பாடு உள்ளக்க போகாமல் இது வந்து பாதுகாக்குது. ஸோ இப்போ இந்த பார்ட்டை நம்ம என்ன பண்ணணும்னா
தொண்டையோடைய சுவரை நோக்கி தள்ளணும். அந்த எபிக்ளாட்டிஸை தள்ளுவதன் மூலமாக இந்த எழுத்து வந்து உச்சரிக்கப்படுது. அந்த சுவரை வந்து ஃபுல்லாக தொடக்கூடாது. ஃபுல்லாக தொட்டால் சவுண்டு வந்து இந்த மாதிரி ஹெவியாக வரும். அந்த எபிக்ளாட்டிஸ்க்கும் அந்த சுவருக்கும் நம்ம தொண்டையோட சுவருக்கும் நடுவில் ஒரு கேப் இருக்கணும். கேப் இருந்தால் தான் நம்ம சவுண்ட் வந்து ஹெவியாக இல்லாமல் கரெக்டாக வரும்.
ஹெவியாக வருதுன்னா நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம், நம்மளுக்கு வந்து அந்த எபிக்ளாட்டிஸ் ஃபுல்லாக போய் நம்மளோட தொண்டையோட சுவரை டச் பண்ணுது, அங்கே கேப் இல்லை, அதனால தான் நம்மளுக்கு சவுண்ட் ஹெவியாக வருங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட் லெட்டர் ஐன், ஐன், ஐன். ஓகேவா? இதை வந்து கைனுன்னு வாசிக்கக்கூடாது. கைனு இல்லைன்னா கைன் இந்த மாதிரி காரி சொல்லக்கூடாது. இந்த லெட்டரை காரலாக சொல்கிற மாதிரி இந்த லெட்டரையும் காரலாக சொல்லக்கூடாது. இது வந்து சின்ன குழந்தைங்க கற்றுங்கள அந்த காக்லிங் சவுண்டுன்னு சொல்லுவாங்க, அந்த சவுண்டு கொடுத்து இந்த எழுத்தை உச்சரிக்கணும். உச்சரிக்கும் போது அந்த கரகரன்னு வரக்கூடிய சவுண்டு வந்து வரக்கூடாது, அதையும் கவனத்தில் வச்சுக்கிறோங்க. ஆ ஆ ஐன், ஐன். ஓகேவா? இதை வந்து கொயின்னு சொல்லிடக்கூடாது, அதையும் பார்த்துக்கிறோங்க. அந்த மிஸ்டேக்ஸும் பண்ணுவாங்க. இது வந்து ஆ ஆ ஐன். ஓகேவா? இது வந்து ஹெவி லெட்டர், வல்லின எழுத்து. வல்லின எழுத்துனா உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சுக்கிறோம். நம்மள நாவோட லாஸ்ட் பகுதியை மேல் முரசு நோக்கி உயர்த்தணும்.
நெக்ஸ்ட் லெட்டர் ஃப, ஃப. இந்த எழுத்தை உச்சரிக்கும் போது நம்மளுடைய மேல் வரிசை பற்களுடைய கீழ் ஓரங்கள் கீழ் உதட்டுடைய ஈரப்பகுதியை தொடுறனால இந்த எழுத்து வந்து உச்சரிக்கப்படுது. இது உதட்டுடைய எழுத்து, உதட்டிலிருந்து அந்த எழுத்து பிறக்குது. மேல் வரிசை பற்களுடைய கீழ் ஓரங்களை கீழ் உதட்டுடைய ஈரப்பகுதியில் வச்சாதான் இதோட மஹ்ரிஜ் வந்து கரெக்ட். நீங்கள் ஈரப்பகுதியில் வைக்காமல் ஈரமில்லாத பகுதியில் வச்சிங்கன்னா இதோட மஹ்ரிஜ் வந்து உங்களுக்கு தப்பாக வரும்.
ஸ்பெல்லிங் பார்த்துக்கிறோங்க. நெக்ஸ்ட் லெட்டர் என்னது? ஆஃப், ஆஃப். இந்த லெட்டரோட ஸ்பெல்லிங் என்னது? அலிஃப் மத்தா கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்னு 2 கவுண்ட்ஸ் நீட்டி ஓதணும். அண்டு சுக்குன் பெற்ற ஃப, அதனால் ஆஃப்.
அந்த சுக்குன் ஃபா வந்து சுக்குன் பெற்று வரும்போது காற்றை வந்து வெளியேற்றி உச்சரிக்கணும். ஓகேவா? ஆஃப் ஆஃப் இந்த மாதிரி உச்சரிங்க.
இது வல்லின எழுத்துனால நம்ம நாவுடைய லாஸ்ட் பகுதி மேல் முரசை நோக்கி உயரணும். மேல் முரசில் எதை நோக்கி உயரணும்னா சாஃப்ட் பேலட். சாஃப்ட் பேலட் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, உங்கள் நாக்கை அப்படியே மேல் முரசு இருக்குது பார்த்தீங்களா, மேல் பற்களுடைய வேரிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே பின்னோக்கி அப்படியே நாக்கால் ஃபீல் பண்ணிட்டே போனீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த மேல் அன்னம் இருக்கும்ல, அது ஹார்டாக இருக்கும், கடினமாக இருக்கும். அதுக்கு அடுத்து சாஃப்டாக இருக்கும். அந்த ஏரியாவை தொடுறதின் மூலமாக இந்த எழுத்து வந்து உச்சரிக்கப்படுது. இந்த எழுத்தை உச்சரிக்கும் போது காருற சவுண்டை மிக்ஸ் பண்ணக்கூடாது. காஃப் இந்த மாதிரி காருற சவுண்டை மிக்ஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி காஃபோட சுக்குன் பெற்ற சவுண்டையும் கொடுக்கக்கூடாது. க க க கஃப் கஃப் இந்த சவுண்டும் வரக்கூடாது.
இது ஹெவி லெட்டர்னால உச்சரிக்கும் போது நாவோட லாஸ்ட் பகுதி மேல் முரசு நோக்கி உயரணும். உயரலைன்னா உங்களுக்கு சவுண்ட் எப்படி கிடைக்கும்? காஃப் காஃப்னு கிடைக்கும். உயர்ந்தா சவுண்ட் எப்படி கிடைக்கும்? ஆஃப் ஆஃப் இந்த மாதிரி சவுண்டு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நாவுடைய லாஸ்ட் பகுதி மேல் முரசு நோக்கி உயர்வது வல்லின எழுத்துக்களை பெர்ஃபெக்டாக உச்சரிக்கிறதுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அதை கவனத்தில் வச்சுக்கிறோங்க. நெக்ஸ்ட் லெட்டர் வந்து கஃப் கஃப். இந்த லெட்டர் உச்சரிக்கும் போது கேஃப்னு சொல்லிட்டு ரொம்ப சாட்சி சொல்லுவாங்க. ரொம்ப சாட்சி சொல்லக்கூடாது. இது வந்து இது ஆ ஆ ஆஃப், இது கஃப் கஃப். ஓகேவா? இது ரொம்ப சாட்சி சொல்லாதீங்க. இந்த லெட்டருமே இந்த லெட்டருக்கு கொஞ்சம் முன்னாடி உள்ள பார்ட்லேருந்து உச்சரிக்கப்படும். இந்த எழுத்தோடைய ஸ்பெல்லிங்குமே பார்த்துக்கிறங்க. இதில் வந்து சுக்குன் பெற்ற ஃப இருக்குது. அதனால் உச்சரிக்கும் போது காற்றை வெளிப்படுத்தி உச்சரிக்கணும். நெக்ஸ்ட் லெட்டர் வந்து லேம்.